ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையம் சீமான் மேல எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் சீமான் மேல எஃப்ஐஆரும் போட்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி அமைதி தான் நிலவுது. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள்ங்கிற மாதிரி அந்த பக்கம் இருந்து அண்ணன் நோக்கிறாரு, இந்த பக்கம் இருந்து அரசு நோக்குது. ஆனா நடவடிக்கைகள் ஒன்னத்தையும் காணோம். இன்ஃபேக்ட் இது சம்பந்தமா சீமான் இன்னும் வாயை திறந்து எதுவுமே சொல்லவும் இல்லை. ஸோ அண்ணன் அது சம்பந்தமா முதல்ல திறக்கட்டும் அவரோட வாயை, அப்புறமா நாம திறப்போம் நம்மளோட வாயை. ஏன்னா அண்ணனை அரசு நோக்கிக்கிட்டே தான் இருக்குதே தவிர பாக்கியை பண்ண மாட்டேங்குது. ஐ மீன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க மாட்டேங்குது. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குதுன்னு எனக்கு புரியல. அதனால அவசரப்பட்டு நாம ஏன் திறப்பானே, அண்ணன் முதல்ல திறக்கட்டும், அப்புறமா நாம திறப்பான் வாய. ரைட், மேட்ருக்கு வர்றேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, அண்ணன் மேல அரசு அப்பப்ப கேஸ் போடுது இல்ல, அதுக்கு போட்டியா நீ என்ன என் மேல கேஸ் போடுறத, நான் உன் மேல கேஸ் போடுறேன் பாருன்னு அண்ணன் சமீபத்துல ஒரு ஊழ உதார விட்டுருந்தாப்புல. அந்த ஊழ உதாருக்கும் அண்ணன் அன்று ஒரு நாள் சொன்னாருல்ல, ஆச்சுன்னா பார்ப்பேன், இந்த அரசியல்லாம் செட் ஆச்சுன்னா பார்ப்பேன், இல்லைன்னா சாராயங்காய்ச்சி பொழைச்சுக்குவேன்னு. அதுக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிற தொடர்பு, அதே மாதிரி காமராஜர் காலத்தையும் கள்ளச்சாராயத்தையும் ஒன்னா கலந்து ஒரு பீத்த கதை ஒன்னா பிச்சு உதறி இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டங்கள், இதையெல்லாம் சேர்த்து பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல அண்ணன் விட்ட அந்த ஊழ உதார கேட்டு வந்துருங்க.
எப்படிப்பட்ட பொய்ய சொல்றாரு பாருங்க தம்பி ராஜா, டிஆர்பி ராஜாவும் முதலமைச்சரும். பத்து லட்சம் கோடி முதலீடு வந்து முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டதா பேசுறாங்க ரெண்டு பேரும். நீங்க வாங்க, அந்த நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன், உண்மையிலே நடந்திருக்கான்னு.
நல்லா பிடிங்க. தூக்கி பிடிங்க, தூக்கி நல்லா பிடிங்க மைக்க.
இல்லைன்னா நான் வழக்கு போடுவேன் ரெண்டு பேரும் மேலேயும். எப்படி பத்து லட்சம் கோடி எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தது?
இந்த விஷயத்துல சீமானை நான் முழு மனதா ஆதரிக்கிறேன். ஆர்டிஐ மூலமா தகவல்களை வாங்கி அதை மக்கள்கிட்ட அண்ணன் காட்டினாருன்னா அந்த விஷயத்தை நான் முழு மனதா ஆதரிக்கிறேங்கிறேன். டிஆர்பி ராஜா அப்புறம் இன்னும் பிற தமிழக அரசு சார்பாக பேசுறவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்கல்ல, நிறைய பல லட்சம் கோடிகளுக்கு மூலதனம் வந்திருக்குது, பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல இருக்கிற உண்மை என்ன? உண்மையிலேயே எவ்வளவு லட்சம் கோடிகள் தமிழ்நாட்டுக்குள்ள முதலீடா வந்திருக்குது? இந்த மூணு வருஷ திமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு வெளி முதலீடுகள் தமிழ்நாட்டில் செய்யப்பட்டிருக்குது, எந்தெந்த துறைகள்ல முதலீடு செய்யப்பட்டிருக்குது? குறிப்பா இந்த வருஷம் ஜனவரியில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு அப்புறமா எவ்வளவு முதலீடுகள் உள்ள வந்திருக்குது, இன்னும் எவ்வளவு வர இருக்குது, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வந்திருக்குது, இன்னும் எவ்வளவு வர இருக்குது, அதுல எவ்வளவு வரும் வராத, எல்லாத்தையும் ஆர்டிஐயின் மூலமா வாங்கி அண்ணன் பொதுமக்களுக்கு சொன்னார்னா நான் அதை முழு மனதா வரவேற்கிறேங்கிறேன். ஏன்னா நம்ம ஊர் அரசு மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே இருக்கிற அத்தனை அரசுகளுமே அந்த நம்பர்களை கொஞ்சம் கூட்டி தான் சொல்லுவாங்க. நல்ல விஷயமா இருந்தா நம்பர்களை கூட்டி சொல்லுவாங்க, அதுவே கெட்ட விஷயமா இருந்தா நம்பர்களை குறைச்சி தான் சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு தவறு நடந்து உயிரிழப்புகள் ஏற்படுதுன்னா ஐம்பது பேருன்னா இருபத்தஞ்சு பேருன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐநூறு பேருக்கு வேலை கிடைச்சதுன்னா ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சதும்பாங்க. ஸோ நம்பரை எல்லாம் கூட்டி தான் சொல்லுவாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு அண்ணன் ஆர்டிஐயின் மூலமா தகவல்களை வாங்கி நமக்கு தெரியப்படுத்தினார்னா அது நல்ல விஷயம்தான். நான் அதை முழு மனதோட வரவேற்கிறேன். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் என்னன்னா, அண்ணன் அதை ஒரு நாளும் செய்ய மாட்டாரு. இதெல்லாம் சும்மா அவங்க பொத்தம் பொதுவா ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, அண்ணன் குத்து மதிப்பா ஒரு பதிலை சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அவ்வளவுதான். ஏன்னா இந்த ஆர்டிஐ தகவல்களை எல்லாம் வாங்கினா அது ஆதாரபூர்வமான அரசியல் ஆயிரும், அறிவுபூர்வமான அரசியல் ஆயிரும். இது ரெண்டுமே அண்ணனுக்கு ஆகாது. ஆதாரபூர்வமான அறிவுபூர்வமான அப்படிங்கிற இந்த வார்த்தையை அண்ணனுக்கு ஆகாது. அண்ணனுக்கு அலர்ஜி வந்துடும், ஜன்னி கண்டுரும். ஸோ அண்ணன் ஒரு நாள் இதை செய்ய மாட்டாரு. ஏன்னா இந்த விஷயத்த அண்ணன் ஆதாரத்தோட பேசினா அப்புறம் நாம கேட்போம்ல, நீங்க சொல்ற பீத்த கதைகளுக்கெல்லாம் என்னன்னே ஆதாரம், உங்க அம்புலி மாமா கதைகளுக்கெல்லாம் ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு வாங்கினேன். ஈழத்து கதைகள்ல இருந்து இப்ப சொல்ற இந்த நெய்தல் படை கட்டுவேங்கிற இந்த பீத்த கதை வரைக்கும் இதுக்கெல்லாம் பிராக்டிக்கலா என்ன ஆதாரம், இதுக்கெல்லாம் பிரா இதோட பிராக்டிக்கல் பாசிபிலிட்டி எல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நாம பேச ஆரம்பிச்சா அப்புறம் அண்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாராயம் காய்ச்சி தான் பொழைக்கணும், வேற வழி இல்லை. ஆக்சுவலா அண்ணனோட பீத்த கதைகளுக்கெல்லாம் ஆதாரம் எங்கன்னு நாம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அண்ணனுக்கு அது மேட்ரு இல்லை. தம்பிகள் கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்கன்னா தம்பிகள்கிட்ட போய் பாருங்க, இவ்வளவு முதலீடு வரும்னு சொன்னாங்க, பத்து லட்சம் கோடிக்கு முதலீடுகள் வரும்னு சொன்னாங்க, ஆனால் அஞ்சு லட்சம் கோடிக்கு தான் வந்திருக்குது, பாதி இல்லை டபுளாக சொல்றாங்க அப்படின்னு அண்ணன் அறிவுபூர்வமாக பேச ஆரம்பிச்சாருன்னா அப்புறம் அவனுங்க கேட்க ஆரம்பிச்சானுங்கன்னா, ஏன்னா நீங்க சொல்ற பீத்த கதைகளுக்கெல்லாம் என்னென்ன ஆதாரம், அதுக்கெல்லாம் என்னென்ன ரோட் மேப்பு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சா என்ன ஆவறது? இப்போ பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி ஒன்பது லட்சம் கோடின்னு ஒரு பீத்த கதையை அண்ணன் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் பாலின் சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடின்னு ஆரம்பிச்சாரு. இப்போ எட்டே வருஷத்துல அது ஒன்பது லட்சம் கோடியில வந்து நிக்குது. பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி, அதுவே தமிழ்நாடு அரசோட மொத்த கடனே ஒன்பது லட்சம் கோடி தான். இவங்களுக்கு பொருளாதாரம் எங்க இருக்குதுன்னே தெரியாம சாராய வித்துக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு அண்ணன் வளைச்சு வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எட்டு வருஷத்துல பாலின் சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடியிலிருந்து ஒன்பது லட்சம் கோடிக்கு எப்படி மாறிச்சுன்னா யாருக்குமே தெரியாது. சரி, அதை விட்டு தொலைவான். உண்மையிலேயே தமிழ்நாட்டோட பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடியா? கூகுளில் தட்டி பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்னு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்துடைய தமிழ்நாட்டுடைய பாலின் மொத்த தமிழ்நாட்டு சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்னு வருது. அதுவும் வெறும் பால் மட்டும் கிடையாது, மொத்த டைரி ப்ராடக்ட்ஸோட சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடின்னு வருது. டைரி ப்ராடக்ட்ஸ்ல எல்லாமே வரும், பால், பன்னீர், பாலடை கட்டி, அப்புறம் வெண்ணெய், நெய், ஐஸ்கிரீம்னு அத்தனையும் டைரி ப்ராடக்ட்ஸ் தான். அத்தனையும் சேர்த்தாலே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி தான் வருது. சரி, அது பாலோட சந்தை மதிப்புன்னே வச்சுக்குவோம். ஏன்னா அதுல பெரும்பாலும் எல்லாமே பால் தான். அதுல இருக்கிற முக்கியமான இன்கிரீடியன்ட்டு பால் தான் வச்சுங்க. பாலின் சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி தான். அண்ணன் ஒன்பது லட்சம் கோடிங்கிறாரு. அதாவது அரசியல்வாதினா கொஞ்சம் நம்பர் அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஒன்றுன்னா ரெண்டும்பாங்க, ஆனால் மூணுன்னு கூட சொல்லுவாங்கன்னு வச்சுங்க. ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடி சந்தை மதிப்புன்னா மூணு லட்சம் கோடின்னு சொன்னா கூட அது ஒரு சராசரி அரசியல்வாதி பேசுகிற, சாதாரண அரசியல்வாதி பேசுகிற ஒரு விஷயம்னு கடந்து போயிடலாம். ஆனால் அண்ணன் ஒன்பதால பெருக்கிறாப்புல ஒரு லட்சம் கோடி எங்க இருக்குது, ஒன்பது லட்சம் கோடி எங்க இருக்குது, இதையெல்லாம் பேச ஆரம்பிச்சா அண்ணன் பழையபடிக்கு சாராயம் காசு தான் போகணுங்கிறேன். அண்ணன் அரசியலோட உயிர் நாடியே பாலில் தான் இருக்குது. இப்போ அந்த பாலே கெட்டு போச்சுன்னா அந்த கெட்டு போன பாலை எடுத்து அண்ணனோட அரசியலில் தான் ஊற்றணும், வேற எதுக்கும் ஊற்ற முடியாது. ஆக்சுவலாக அண்ணன் சொல்ற அத்தனையுமே அம்புலி மாமா பீத்த கதைகள் தான். அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்கணும். ஏன் யாருமே அதையெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு புரியலை. இப்போ இந்த ஆடு மாடு மேய்க்கிற ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அரசு பணி அப்படிங்கிற அந்த பீத்த கதையவே ஏன் யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிளே இல்லை. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே தனியார் மயத்தை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசுடைய பொருளாதார கொள்கைங்கிறது வலுவான தனியார் மயம், வலுவான தாராள மயம், வலுவான உலக மயம் தான். ஸோ அதுக்கு எதிராக அப்படியே கவுண்டரா இருக்குது அண்ணன் சொல்ற இந்த ஆடு மாடு மேய்க்கிற கதை. நான் ஆட்டு பண்ண போடுவேன், மாட்டு பண்ண போடுவேன், அதாவது அரசு சார்பா அதுல வேலைக்கு வர்றவங்களையெல்லாம் அரசு ஊழியர்களாக்குவேங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட அம்புலி மாமா கதை தான். அது அது என்ன சொல்றது, மத்திய அரசோட பொருளாதார கொள்கைக்கு நேர ஆப்போசிட் ஆனது தான். கிட்ட கிட்ட தேச துரோகம் தான். ஏன்னா மத்திய அரசு ஒரு பொருளாதார கொள்கையை வச்சிருக்கோம், மாநில அரசு அதுக்கு நேரடியே நேர் எதிராக நடக்க முடியுமா? அது தேச துரோகம் தானே. ஏன் இதையெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க? இப்போ சேவை துறைகள்ல இருந்தே அரசு மெல்ல விலகிட்டு இருக்குது. அது பஸ் டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும், ரயில்வேயா இருக்கட்டும், ஏர் டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், என்னவா வேணா இருக்கட்டும், எல்லா சேவை துறைகள்ல இருந்தும் அரசு தன்னோட பங்கை மெல்ல குறைச்சிக்கிட்டே வருது, மெல்ல அதையெல்லாம் கை கழுவிக்கிட்டே வருது. ஏர் டிரான்ஸ்போர்ட்டு, ரயில்வேல எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அது ஆல்மோஸ்ட் பிரைவேட்டுக்கு போயிருச்சு. இபிலையும் அதே கதை தான். இப்போ மின் உற்பத்தியிலெல்லாம் அரசு புதுசாக முதலீடு எதையும் பண்றதே கிடையாது. பவரை பிரைவேட்டுக்கிட்ட இருந்து வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ற வேலையை மட்டும்தான் அரசு பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுவும் எவ்வளவு நாளைக்கு இன்னும் அரசு கையில் இருக்கும்லாம் தெரியாது. பஸ்ஸும் அதே கதை தான். சவுத் இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் தான் ஓரளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து இன்னும் ஆக்டிவாக இருக்குது. கவர்மெண்ட் பஸ் எல்லாம் மூலை முடுக்கெல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்குது. வடக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் பிரைவேட் தான். சிட்டி பஸ்ஸுகள் கொஞ்சம் கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்குமே தவிர லாங் டிஸ்டன்ஸ் பஸ்ஸுகள்லாம் ஆல்மோஸ்ட் பிரைவேட் தான். ஸோ எல்லாமே பிரைவேட்டைசேஷனை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அண்ணன் எங்கிருந்து ஆட்டு பண்ண போடுவார், எங்கிருந்து மாட்டு பண்ண போடுவார், இதெல்லாம் என்ன கணக்கு, இதெல்லாம் ஏன் யாருமே கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியலை. தற்சார்பு பொருளாதாரம்னு பேசுறதே தேச துரோகம் தான். ஏன்னா லிபரலைசேஷன் தான் இந்தியாவோட பொருளாதார கொள்கைங்கிற போது ஒரு மாநிலத்தில் எப்படி தற்சார்பு பொருளாதார கொள்கையை அமல்படுத்த முடியும்? அதுவும் அண்ணன் சொல்ற அந்த தற்சார்புங்கிறது என்ன, மாநில அளவில் தற்சார்பா, மாவட்ட அளவில் தற்சார்பா, இல்லை ஒவ்வொரு பஞ்சாயத்து அளவில் தற்சார்பா, என்ன இலவு?
யாருக்கும் தெரியாது. இதையெல்லாம் ஏன் யாருமே கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இதெல்லாம் தான் ஏதோ புரட்சிகரமான புனிதமான உலகத்திலேயே எவங்கிட்டையும் இல்லாத உன்னதமான கொள்கைன்னு நம்பிதான் அண்ணன் பொச்சை பிடிச்சிக்கிட்டு தம்பியெல்லாம் திரியிறானுங்க. ஏன் இதையெல்லாம் யாரும் கொஸ்டின் பண்ண மாட்டாங்கிறாங்க? ஏ அண்ணே நாக்பூரை நக்கிற நாயிடா, அப்புறம் யாரா அண்ணனை எதிர்த்து கேள்வி கேப்பா, என்னடா நீ இவ்வளவு விவரமெல்லாம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். அதே மாதிரி தான் இந்த காமராஜர் காலத்துல எல்லாம் கள்ளச்சாராயம் கிடையாதுங்கிற இந்த பீத்த கதையும்.
இப்போ சாராய கடையை மூடுங்களேன், கள்ளச்சாராயம் வந்துருன்றார். காமராஜர் ஆட்சி காலத்தில் சாராய கடை இல்லை, பேரறிஞர் அண்ணா காலத்தில் இல்லை, பக்தவச்சம் காலத்தில் ராஜாஜி காலத்தில் இல்லை, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் நம்ம தாத்தா காலத்தில் இல்லை, குமாரசாமி ராஜா காலத்தில் இல்லை. இப்போ கள்ளச்சாராயம் இருந்ததா?
காமராஜர் காலத்திலையும் பக்தவச்சலம் காலத்திலையும் கள்ளச்சாராயமே இல்லையா? அண்ணன் அவங்க கூடவே இருந்து பார்த்தாராம். கருமம்டா இதெல்லாம். இதெல்லாம் கேட்டு தொலைய வேண்டியதா இருக்குதா? அதுதான் கால கொடுமைங்கிறத. காமராஜர் காலத்துல மட்டும் இல்லை, காலங்காலமாகவே கள்ளச்சாராயம் எல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது இல்லாம காமராஜர் காலத்துல எல்லாமே கள்ளச்சாராயம் தான். ஏன்னா சாராயம் விற்கிறதுக்கு அப்போ அனுமதியே கிடையாது. அப்போ நல்ல சாராயம் தான் இல்லை, எல்லாமே கள்ளச்சாராயம் தான். நம்ம முப்பாட்டன் திருவள்ளுவர் காலத்திலேயே கள்ளச்சாராயம் இருந்திருக்குது. அதனாலதான் கல்லுண்ணாமைன்னு ஒரு அத்தியாயத்தையே நம்ம பெரும்பாட்டன் திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. நம்ம முப்பாட்டனுங்கெல்லாம் கல் சாராயம்னு எதையும் குடிக்காம அப்படியே ஒழுக்க சீலர்களா, பக்தி மான்களா, அப்படியே பரவசத்துல குண குன்றுகளா, மனிதருள் மாணிக்கங்களா வாழ்ந்திருந்தா எதுக்கு திருவள்ளுவர் கல்லுண்ணாமை எழுதுறாரு? எல்லா சேட்டையும் அன்னைக்கும் தான் பண்ணியிருக்கிறானுங்க. சாராயத்தையும் கல்லையும் வளைச்சு வளைச்சு குடிச்சிட்டு கமுந்தடிச்சு படுத்திருக்கிறதா இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு சேட்டை பண்றாங்கல்ல, அதே மாதிரி சேட்டைகளை அன்னைக்கு திருவள்ளுவர் காலத்திலேயே நம்ம முப்பாட்டனுங்கெல்லாம் பண்ணியிருக்கிறானுங்க. அதுக்காக தான் அட அறிவு கட்ட முண்டங்களா அதை குடிச்சு தொலையாதீங்கடா அப்படின்னு அவர் கல்லுண்ணாமையை எழுதிட்டு போயிருக்கிறாரு. அண்ணன் என்னடான்னா காமராஜர் கக்கன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அண்ணனுடைய பிறந்த வருடமான அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இருக்குல்ல, அப்போ பக்தவச்சலம் தான் முதலமைச்சர். அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பிறந்த போது சாராய தண்ணியை தொட்டு தான் என் நாக்கில் வச்சாங்க அப்படின்னு இருக்காருல்ல. ஸோ பக்தவச்சலம் காலத்துல சாராயம் ஆறா ஓடி இருக்குது. அன்னைக்கு மக்கள்கிட்ட சாராயத்தை பத்தின அறிவே அந்த லெவலுக்கு தான் இருந்திருக்குது. பிறந்த குழந்தைகளுக்கு சாராயத்தை தொட்டு நாக்கில் வச்சா அவன் பெரிய பேச்சாளனா வருவாங்கிற அளவுக்கு கூறுகட்டத்தனமாக தான் மக்கள் நம்பிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சாராயம் அவங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருளாக தான் இருந்திருக்குது. அண்ணன் என்னடான்னா காமராஜர் காலத்துல கள்ளச்சாராயம் இருந்ததா, பக்தவச்சலம் காலத்துல கள்ளச்சாராயம் இருந்ததான்னு முழு பூசணிக்காய சூத்துல மறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. அது இல்லாம சீமான் எப்பயுமே இப்படிதான் பேசுவாரு. இருக்கிறத இல்லைம்பாரு, இல்லாததை இருக்குதும்பாரு, உண்மையை பொய்யும்பாரு, பொய்ய உண்மைம்பாரு, நல்லதை கெட்டதும்பாரு, கெட்டதை நல்லதும்பாரு. இப்போ காமராஜர் காலத்துல கள்ளச்சாராயம் எல்லாம் இருந்தது, ஆனா அதை இல்லைங்கிறாரு. அதே காமராஜர் காலத்துல பல விஷயங்கள் இல்லை, இப்ப இருக்குது. அதை அண்ணன் மறந்து போய் கூட பேச மாட்டாரு. அதுதான் சீமான் பண்ற அயோக்கியத்தனம்ங்கிறது. ஆக்சுவலா காமராஜர் காலத்திலையும் பக்தவச்சலம் காலத்திலையும் இப்ப இருக்கிற எந்த வசதிகளுமே இல்லை. அப்போ நம்ம ஆளுகளுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி கிடையாது. தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு நல்ல துணிமணி கிடையாது. அதிகபட்சமா ரெண்டு சட்டை தான் இருக்கும். அதை துவைக்க துவைக்கிறதுக்கும் சோப்பு இருக்காது.
அப்படியே சோப்பு கிடைச்சாலும் அதை துவைக்கிறதுக்கு சட்டை இருக்காது, ஜட்டி இருக்காது. அப்ப வெறும் கோவணம் மட்டும்தான். இப்ப இருக்கிற அளவுக்கு பைக்கு கார்லாம் அப்ப கிடையாது. தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் மக்கள் நடந்து தான் போவாங்க. அப்போ சைக்கிள்ங்கிறதே பெரிய விஷயம். அதிகபட்சமா மாட்டு வண்டியில போவாங்க. அதுக்கும் கொஞ்சம் வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கணும். சாதாரண ஆட்கள்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நடந்து தான் போகணும். தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் மக்களோட நிலைமைங்கிறத காமராஜர் காலத்துல இப்படிதான். இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துக்கும் மேல மூணு வேளை சோறே முழுசா அப்ப கிடையாது. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு முழுசு முழுசா மூணு வேளை சோறே கிடையாதுங்கிறான். அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுகவால ஒரு ரூபாய்க்கு மூணு படி லட்சியம், ஒரு ரூபாய்க்கு ஒரு படி நிச்சயம்னு சொல்லி ஜெயிக்க முடிஞ்சுது. ஏன்னா அன்னைக்கு இருந்த பசி கொடுமைங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது. அதனால அண்ணன் இதையெல்லாம் ஏன் பேச மாட்டாரு? அன்னைக்கு அந்த நிலைமையில இருந்த நாம அப்படியே மெல்ல முன்னேறி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். கூடவே ஒயின் ஷாப்பையும் கூட்டிட்டு வந்திருக்கிறோம். வசதி வாய்ப்புகள் வரும்போது கூடவே குடிப்பழக்கமும் வருது. இதுல என்ன அண்ணன் குற்றத்தை கொண்டு கண்டாருன்னு எனக்கு புரியல. காமராஜர் காலத்துல ஒரு குவார்டர் அஞ்சு ரூபாயின்னு சொல்லியிருந்தாலும் அன்னைக்கு தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் மக்களால் அதை வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா அந்த அஞ்சு ரூபாய்க்கே அன்னைக்கு வழி கிடையாது. அதுவே இன்னைக்கு ஒரு குவார்டர் நூத்தம்பது ரூபாயினாலும் பறந்துபட்ட மக்களால் அதை வாங்க முடியுது. ஏன்னா அந்த நூத்தம்பது ரூபாய் அவங்களால சம்பாதிக்க முடியுது. இதுதான் காமராஜர் காலத்துக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் வித்தியாசம். அதை விட பல மடங்கு பெட்டரா வாழ்க்கை தரத்துல நாம முன்னேறி தான் இருக்கிறோம். பின்தங்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. பழச புனிதப்படுத்துற மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனம் உலகத்திலே கிடையாதுங்கிறேன். அது இல்லாம காமராஜர் காலத்துல ஒயின் ஷாப்பே கிடையாதுங்கிறதே ஒரு முழுசான உண்மை கிடையாது. அப்பயும் இருந்தது. அதாவது பணக்காரங்களுக்கு மட்டும் குடிக்கிறதுக்கு அனுமதி இருந்தது. அவங்க லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு குடிப்பாங்க. லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு ஃபாரின் சரக்குகளை வாங்கி குடிப்பாங்க. அதுக்குன்னு இருக்கிற கடைகளில் போய் அந்த ஃபாரின் சரக்குகளை வாங்கிட்டு வந்து வச்சு வீட்லயே குடிப்பாங்க. இல்லாத ஏழைப்பட்ட மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கல்லை குடிப்பாங்க. இல்லைன்னா அவங்களே சொந்தமாக காய்ச்சி குடிப்பாங்க. இல்லைன்னா எவனாவது காய்ச்சி விற்கிறத வாங்கி குடிப்பாங்க. அன்னைக்கும் தான் இருந்தது, அது என்னைக்கும் தான் இருந்தது. எந்த காலத்துலயும் மனுஷன் இந்த பூமியில தோன்றின நாள்ல இருந்த மனுஷன் போதையை நோக்கி தேடிக்கிட்டு தான் இருக்கிறான். கடைசி மனுஷன் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் மனிதனுடைய போதைக்கு உண்டான தேடல் இருந்துகிட்டே தான் இருக்கான். குடிக்காதீங்கடா, குடிச்சா குடும்பம் கெட்டு போயிரும்டா, உடம்பு கெட்டு போயிரும்டா, அத்தனையும் கெட்டு போயிரும்டான்னு குடிக்கு எதிராக திரும்ப திரும்ப பிரச்சாரம் பண்றது மட்டும்தான் குடிப்பழக்கத்திலிருந்து கொஞ்சமே கொஞ்சம் பேர்த்தியாவது மீட்டெடுக்கிறதுக்கு பிராக்டிக்கலா இருக்கிற ஒரே ஒரு வழி. இதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாய ஒயின் ஷாப் மூடுறதுங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஆகிற வேலையா? உலகத்தில் எங்காவது அது நடந்திருக்குதா? சக்சஸ்ஃபுல் மாடல்னு அதுக்கு ஏதாவது இருக்குதா? தனி மனித சுதந்திரத்துக்கு உண்டான அடிப்படை தகுதியே அந்த ஊர்ல காமன் மேனுக்கு குடிக்கிற உரிமை இருக்குதா இல்லையாங்கிறது தான். இதுதான் உலகம் முழுக்க இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற விஷயம். அதுக்கு எதிராக பேசுறதெல்லாம் கிட்டத்தட்ட தனி மனித சுதந்திரத்துக்கு எதிராக பேசுறதுங்கிற மாதிரியே இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்குது. இதுல ஒயின் ஷாப்புக்கு எதிராக அண்ணன் கூவுறதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இவங்க Remy Martin, Johnnie Walker blue லேபிள்னு வாங்கி குடிச்சுக்குவாங்க, மற்றவங்க எதுவும் பண்ணக்கூடாது. என்னங்கடா அயோக்கியத்தனம் இதெல்லாம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.